ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போதே ஒரு விஷனோட ஆசீர்வதிக்கிறாரு. உனக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு நான் சொல்லட்டுமா, உங்களை ஏன் கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு? நான் சொல்லட்டுமா? இயேசு தான் வந்துட்டாரே, அப்போ அதோட நிறுத்திட வேண்டியதானே. இயேசு வர்ற வரைக்கும் ஆசீர்வாதம் அப்படியே தொடரணும். ஏன்னா இயேசு வர்றதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் இல்லைன்னா ஆபிரகாமின் சந்ததி அழிஞ்சு போயிடும். அதனால் அந்த சந்ததி காக்கப்படணும். இயேசு வந்துட்டார். இப்போ எதுக்கு கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறாருன்னா, இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரவணுன்றதுக்காக உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். The prosperity it's for gospel sake. சுவிசேஷத்திற்காகவே கடவுள் உங்களை இன்னும் செழிக்க வைக்க அவர் விரும்புகிறார். It is not a selfish prosperities. இது வந்து சுயநலமான ஒரு செழிப்பின் போதனை அல்ல. சுயநலமாக ஏதோ நான் கொஞ்சம் காசை சேர்த்து நான் ஒரு வீட்டை கட்டி எனக்கு நானே அப்படி உட்காந்துக்கிறேன்ற ஒரு மனநிலை அல்ல. நான் ஒரு பரவி போகிற ஆறை போல, வாசனை வீசும் சந்தன மரத்தை போல நான் இருக்க போகிறேன். என் என் வித்துக்கள் தண்ணீர்கள் அண்டையில் திரளாய் பரம்பும், அவ்விதமாய் நான் வாழப் போகிறேன். அதுக்கு தான் கடவுள் உங்களை அழைத்திருக்கிறார். அப்போ இன்னைக்கு உங்கள் மூலமாக உங்கள் பட்டணம், உங்கள் மூலமாக உங்கள் தேசம். அதனால தான் வேதவசனம் சொல்லுது, நீதிமான் நன்றாயிருந்தால் பட்டணம் களி கூறும். ஆமென். உங்கள் சிட்டி உங்கள் மூலமாக பிளஸ் பண்ணப்பட போகிறது. உங்கள் தேசம் உங்கள் மூலமாக பிளஸ் பண்ணப்பட போகிறது. உலகத்தை ஆசீர்வதிக்க கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். உலகத்தை ஆசீர்வதிக்க தேவன் உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ நல்லா கவனிங்க, எல்லோரும் செல்வந்தர்களாக முடியுமா? எல்லோரும் செழிக்க முடியுமா? வேதவசனம் பாருங்க, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எல்லாம் எல்லான்ற வேர்டை போட்டுக்கோங்க இன்னைக்கு. தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த வித்தை கடவுள் வச்சுட்டாரு, அந்த சீடை உள்ள போட்டாரு. நான் சொல்றேன், நீங்கள் ஒவ்வொருவரும் செல்வந்தர்களாக முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் செழிப்புள்ளவர்களாய் மாற முடியும்.